இதைத்தான் நான் விஜய் மேல தொடர்ந்து விமர்சனத்தை வைக்கிறேன். நீங்கள் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. இந்த நாட்டை ஆளப்போகிற முதலமைச்சராகவே இருந்தாலும் எங்கள்ல ஒருத்தராக தான் நீங்க இருந்தாதான் மக்கள் மதிப்பானே தவிர, இப்படி உங்களை தீக்கிலே ஒரு ஒரு கடவுள் ரேஞ்சில் கொண்டு போய் உட்காந்துக்கிட்டீங்கன்னா, அவர்கள் இதுவரைக்கும் எடுத்து வெளியிட்ட முடிவுகள் தான் நிஜமான ரிசல்ட்டுக்கு நெருங்கி வந்த ஒரே நிறுவனம்னா அதை சி ஓட்டர்ஸ் சொல்லலாம். முதல் தேர்தலிலேயே சீமான் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக போராடி பெற்ற அந்த அங்கீகாரத்தை விஜயகாந்துக்கு முதல் தேர்தலிலேயே கூட கிடைக்காத அந்த இரட்டை இலக்க சதவீதத்தை விஜய் தான் சந்திக்க போகிற முதல் தேர்தலில் பெறுவாருன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். பார்த்தது அப்படியே விட்டுருக்கணும். நான் சந்திச்சோன்னு ட்விட்டு போட்டு விட்டுருக்கலாம். அவர் என்ன பேசினாருன்னு என்ன சந்திச்ச ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேட்டி எடுத்துக்கிறது சொல்லிக்கிறது அவமானகரமான விஷயம். இது விஜய்க்கு மட்டும் தலைக்குனிவல்ல, அந்த ஊடகத்துக்கும் தலைக்குனிவு தான். அவங்க பெருமையா பேசிக்கலாம். ஒரு தலைமை பண்பு, மனித பண்புன்னு நான் அந்த வார்த்தையை ஏன் சொல்றேன்னா, உணர்வுகளை மதிக்க கத்துக்கோங்க சார். நான் வரமாட்டேன் எப்படிச்சுங்க, இதை வீடியோ எடுக்காதீங்க, ஆனா வெளியே போய் சொல்லி இதை ப்ரொமோட் பண்ணுங்க. எவ்வளவு பெரிய சேட்டை இது. அப்ப பணம் கொடுத்தா நீங்க என்ன வேணாலும் பண்ணலாமா சார்? பத்திரிகையாளர்களை கடுமையா விமர்சிச்சவர், பத்திரிகையாளர்களுக்கு அவரை கண்டாலே பிடிக்காதுன்னு சொல்ற ஜெயலலிதா, அந்த ஜெயலலிதா கூட பல நேரங்களில் பத்திரிகையாளர் பாப்பார் இப்படி கார்ல ஏற போகும்போது ஆ சொல்லுங்க அப்படி ரெண்டு பேர்ட்ட நின்று பேசிட்டு தான் சார் போவோம். நீங்க ஜெயலலிதாவோட பெரிய ஆளா? எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல எந்த தலைவர் இப்படி இருந்தது இல்லை சார். அதுதான் நமக்கு எரிச்சலாகவும் இருக்கு, கொஞ்சம் ஆதங்கமாகவும் இருக்கு. விஜய் மேல ரொம்ப பிராங்கா சொன்னா பரிதாபமா இருக்கு. ஏப்ரல் ரெண்டாம் தேதி தமிழ்நாட்டுல ஆறு ராஜ்யசபா இடங்கள் காலியாகுது. அப்ப இந்த ரெண்டு வாரத்துல தெரிஞ்சு போயிடும். தினகரனுக்கு அந்த ஆறு இடங்களில் ஒரு இடம் கொடுக்கப்பட்டால் அவர் வேற ஏதோ பிளான்ல பிஜேபி வச்சிருக்காங்க, அதுக்கு எடப்பாடியும் சம்மதித்தார் அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம.
இல்ல, எது வேணாலும் நடக்கலாங்கிறீங்க. ஆனா அதிமுகவுக்குள்ள ஓபிஎஸ் வருவதற்கு மட்டும் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி வெளியில் நிறுத்தி அவரை அவமதிக்கிறாரே, என்ன காரணம்?
ஏன்னா என்ன பண்றது, ஏனோ இன்னமும் எடப்பாடி அவர் மேல அவரை சேர்த்துக் கொள்றதுல தயக்கம் காட்டுறார். பிரேமலதா இன்னும் முடிவெடுக்காம இருக்காங்க, டாக்டர் ராமதாஸ் முடிவெடுக்காம இருக்கிறாங்க, ஓபிஎஸ் என்ன முடிவெடுக்காம. விஜய் ஒரு அணி அமைப்பேன்னு சொல்ற ஒருத்தர் நேரம் இந்த மூணு பேர் வீட்டுக்கு போயிருக்க வேண்டாமா சார்? கதவை தட்டுறது இல்லை, எப்படி இருக்கீங்க? அதுல ரெண்டு பேரும் எழுபது வயசை தாண்டினவங்க, ராமதாஸ் எண்பது வயசை தொட்டுட்டாரு. விஜய் இன்னொரு முறை தன்னுடைய இம்மெச்சூரிட்டியை நிரூபிச்சிருக்கிறார், காண்பித்திருக்கிறார்.
spark media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ் பி லட்சுமணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சி ஓட்டர் சர்வே வந்து வெளிவந்திருக்கிறது. அதில் வந்து பல நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக வந்து திமுக கூட்டணி நாற்பத்தைந்து சதவீதம் பெறும் என்றும், அதிமுக கூட்டணி முப்பத்தி மூன்று சதவீதம் பெறும் என்றும், இருபத்தி ரெண்டு சதவீதம் மற்ற கட்சிகள், அதுலையும் குறிப்பாக விஜய் வந்து பதினைந்து சதவீதம் கிட்ட வருவாருங்கிற மாதிரி ஒரு நம்பர் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சர்வேல அவங்க சொன்னதில் வந்து நாற்பத்தி ஏழுலேருந்து ரெண்டு பர்சன்டேஜ் திமுகவுக்கு இறங்கியிருக்கு.
முப்பத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி மூன்றுக்கு ஆறு பர்சன்டேஜ் அதிமுகவுக்கு இறங்கியிருக்கு. இந்த வேறுபாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக கருத்து கணிப்புகள் மேலே எனக்கு அவ்வளோவா நம்பிக்கை கிடையாது. அது பின் பாயிண்ட் பண்ணி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு இதெல்லாம் சயின்டிஃபிக்காக சரியாக இருக்கலாம். உட்காந்து சிஸ்டத்தில் போட்டு நீங்கள் என்ன கீன் பண்ணுறீங்களோ அதுக்கான அவுட்புட் தான் வரப்போகுது. களத்தில் இருக்கிறத ஓரளவு கணிக்கலாம் நம்ம. அப்படி என்னை போன்றவர்கள் அது மேலே ஒரு அவமரியாதை இல்லை, குறைந்த நம்பிக்கை வச்சிருக்கிற சூழல்ல கடந்த மூணு நான்கு பொது தேர்தல்களாக அகில இந்திய அளவுலையும் சரி, அதே அளவில் மாநிலங்களில் தனித்தனியாக எடுக்கிறப்பவும் சரி, சி ஓட்டர்ஸ்க்குன்னு ஒரு மரியாதை உண்டு. மற்ற எந்த நிறுவனங்களையும் விட அவர்கள் இதுவரைக்கும் எடுத்து வெளியிட்ட முடிவுகள் தான் நிஜமான ரிசல்ட்டுக்கு நெருங்கி வந்த ஒரே நிறுவனம்னா அதை சி ஓட்டர்ஸை சொல்லலாம். கொஞ்சம் நம்பகத்தன்மையும் ஒருவேளை களச்சூழலையும் இணைச்சு அவங்க கொடுக்குறாங்களா நமக்கு தெரியல. யாருமே அந்த கொஸ்டினரியை வெளியே காட்ட மாட்டாங்க, எப்படி நாங்கள் அரைவ் பண்ண சொல்ல மாட்டோம், சர்வே எடுத்தோம் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அவர்கள் எப்படி பண்ணியிருந்தால் கூட சி ஓட்டர்ஸ்க்குன்னு ஒரு மரியாதை இருக்கிறத வச்சு பார்த்தா இதை நம்ம ஜஸ்ட் லைக் that புறக்கணிக்க முடியாது. அதில் நம்பிக்கை இல்லாத என்னை போன்றவரோட அதை புறக்கணிக்க முடியாது. ஆனால் நானே வே என்னை போன்றவர் வேற என்ன சொல்கிறோம், களச்சூழலும் அப்படிதானே இருக்கு. இன்னைக்கு நாலு முனை போட்டி கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு தமிழ்நாட்டில். திமுக ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்குன்னு சொல்கிறோம். கூட்டணி பலம், பணபலம், அதிகார பலம் இதையெல்லாம் வச்சு விஜய் என்கிற ஒரு நாடறிந்த பிரபலம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போய் ஒரு நடிகராக அமர்ந்திருக்கிற விஜய் அரசியலுக்கு வர்ற போது ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு இல்லை பத்து வீட்டில் ஒரு அஞ்சு ஓட்டு இப்படி கணக்கு எடுத்துக்கிட்டா கூட அவர் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். அந்த அஞ்சு வீடு யார் வீடுன்னெலாம் நீங்கள் சிஸ்டத்துலலாம் உட்காந்து கணக்கு போட முடியாது. எல்லா கட்சிகளுக்கும் இழப்பு ஏற்படும் நம்ம சொன்னோம். நீங்கள் சொன்ன திமுகவிலேருந்து இரண்டு குறையுது, அதிமுகலேருந்து ஆறு குறையுதுன்னு அவங்க சிஸ்டப்படியே தெரியல, எல்லா கட்சிகள்ல இருந்தும் குறையும். அது எவ்வளவு குறையுதுங்கிறத நம்ம ரிசல்ட் வந்த பிறகு ஓரளவு கணிச்சு சொல்லலாமே தவிர இப்போ அதை கணிக்கிறதுக்கெல்லாம் பெருசாக சயின்டிஃபிக் ஃபார்முலாலாம் கிடையாது. அது அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆனால் முதல் தேர்தலிலேயே சீமான் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக போராடி பெற்ற அந்த அங்கீகாரத்தை விஜயகாந்துக்கு முதல் தேர்தலிலேயே கூட கிடைக்காத அந்த இரட்டை இலக்க சதவீதத்தை விஜய் தான் சந்திக்க போகிற முதல் தேர்தலில் பெறுவார்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். குறைஞ்சபட்சம் இரட்டை இலக்கம், அதாவது பத்து சதவீதத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் வாங்குவாருன்னு நான் ஆறு மாசமா சொல்லிட்டு இருக்கோம். என்னன்னா நம்ம பார்க்குற பார்வை, நம்ம காதில் விழுற செய்தி, ஒரு பத்திரிகையாளராக நமக்கு இருக்கிற ஒரு கூடுதல் பார்வையும் கூடுதலாக நமக்கு வந்து சேர்கிற செய்திகள், இதையெல்லாம் வச்சு பார்த்தா அந்த அளவுக்கு ஓட்ட ஒரு குறைஞ்சபட்சம் பெறுவார்னு நம்ம சொல்கிறோம். கருத்து கணிப்பும் கிட்டத்தட்ட அங்கேதான் போய் நிற்கிது. சரி, இதுதான் இறுதியாக தெரியாது. இறுதி எஜமானர்கள் மக்கள் தான். அது அறத பழசான வாசகமாக இருக்கலாம், நிஜம் அதுதான். ஒரு அமைதி புரட்சி நடக்கலாம், இல்லை எல்லாரும் கவனிச்ச மாதிரி விஜய் என்னப்பா அவ்வளோ கூட வாங்காம போயிட்டார் அப்படின்னு வரலாம். இன்னைக்கு இருக்கிற சூழல் அந்த கருத்து கணிப்பை ஒட்டி யதார்த்தமாக தான் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ நம்ம விஜயை பற்றி சொல்றதுனாலையும் இன்னொன்று கடந்த முறையை விட அந்த அதர்ஸுக்கு கொடுத்துருக்கிற அவர்கள் முக்கியத்துவம் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜுங்கிற மாதிரி கொடுத்துருப்பதும் விஜய்க்கு மட்டுமே பதினைந்து பர்சன்டேஜ் சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு ஐந்து, பத்து அதுக்குள்ள தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
இப்ப பதினஞ்சுன்னு சொல்லும்போது, அதற்கு ஏற்ற அந்த நிகழ்வுகள் விஜய் கட்சியில தெரியுதா? இப்ப எதுக்கு கேட்கிறேன்னா, என்டிடிவி விவாதம் ஒன்று வைக்கிறாங்க. அதுல வந்து ஆ ஆளுங்கட்சியைச் சேர்ந்த மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் முதலமைச்சர் போய் கலந்துக்கிடுறாரு. எதிர்க்கட்சி தலைவர் அவர் கலந்துகிட்டு பேசுறாரு. ஆனா விஜய் குடு விஜய் ஒரு புது ஃபோர்ஸ்னா அவர் எல் இதை விட வேகமாக, ஏன்னா அவர்கள் வயதானவர்கள்.
அந்த தளத்தை பயன்படுத்திட்டு இருக்கணும் அவர்.
அந்த பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா அங்க அவர்களுடைய சீஃப் எடிட்டர் போய் வீட்ல போய் சந்திக்கிறாரு. அந்த சந்தித்தது கூட ஒரு வீடியோவா வெளிவரல.
இல்ல, அது அவ அந்த அந்த எபிசோடே ஒரு அவமானகரமான ஊடக உலகத்திற்கு தலைகுனிய செய்த ஒரு பதிவு, ஒரு நிகழ்வுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
விஜய் தாராளமாக பார்க்கட்டும், பார்த்தது அப்படியே விட்டுருக்கணும். நான் சந்திச்சோன்னு ட்விட்டு போட்டு விட்டுருக்கலாம். அவர் என்ன பேசினாருன்னு என்ன சந்திச்ச ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேட்டி எடுத்துக்கிறது, சொல்லிக்கிறது அவமானகரமான விஷயம்.
ம்.
இது விஜய்க்கு மட்டும் தலைகுனிவல்ல, அந்த ஊடகத்துக்கும் தலைகுனிவு தான். அவங்க பெருமையா பேசிக்கலாம்.
ம்.
இன்னொரு ஆங்கிள் யோசிச்சு பாருங்க, அப்படி என்ன பெரியவரா அப்படின்னு ஒரு கேள்வி சாதாரண பொதுஜனம் கேட்பான்ல.
ம்.
இதைத்தான் நான் விஜய் மேல தொடர்ந்து விமர்சனத்தை வைக்கிறேன். நீங்கள் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது.
ம்.
இந்த நாட்டை ஆளப்போகிற முதலமைச்சராகவே இருந்தாலும் எங்கள்ல ஒருத்தராக தான் நீங்க இருந்தாதான் மக்கள் மதிப்பானே தவிர, இப்படி உங்களை தீக்கிலே ஒரு ஒரு கடவுள் ரேஞ்சில் கொண்டு போய் உட்காந்துக்கிட்டீங்கன்னா நீண்ட கால பயணத்துக்கு அவருக்கும் பயன் தராது.
ம். ம். ம்.
ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹியூமானிட்டி, ஒரு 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 மனித உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க மாட்டாரோன்னு ஒரு ஒரு அந்த வட்டத்துல கொண்டு போய் தள்ளுறாரு, நம்மளை தள்ளுறாரு அவர். அவரும் போய் அப்படி நின்னுக்கிறார், யாரு கூட நெருங்கி வரமாட்டாங்க.
ம்.
நீங்க இவ்வளவு நான் சொன்னேன் இல்லையா, புது கட்சி, புது தேர்தல், முதல் தேர்தல், இது எப்படி அற்புதமா அந்த தளத்தை போய் பயன்படுத்திட்டு இருக்கணும். அவங்க கட்சி சார்பா போனாங்க இருக்கலாம், ஒரு தலைவர் போனா அவரை பத்தி பல பேர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும்ல.
ம். ம்.
நம்மளை பத்தி மற்ற தலைவரை பத்தி அவரு தெரிஞ்சிட்டு இருக்கலாம்ல. இதையெல்லாம் ஏன் அவர் தவற விடுறாரு எனக்கு புரியல. அதனாலதான் அவருக்கு இன்னும் அந்த மெச்சூரிட்டி வரல. அல்லது அவருக்கு அட்வைஸ் பண்றவங்க ஏதோ அவரை ஒரு பிம்பம் மாதிரி அப்படியே வச்சு பொத்தி பாதுகாக்கிறாங்களான்னு தெரியல. அது இங்க எடுபடாது, எடுபடக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
தமிழ்நாட்டு அரசியல்ல அந்த மாதிரியான உணர்வுகளுக்கு இடமே இருக்காது, இருக்கவும் கூடாதுன்னு சொல்லுவேன் நான்.
ம்.
மக்களோட மக்களா பழகினா அப்புறம் என்ன சார், நீங்க யாரை சார் ஆட்சி செய்ய போறீங்க சொல்லுங்க?
ம். ம்.
நீங்க என்ன அப்படி மேலேயே ஏறிட்டு மேலேயே போயிடுவீங்களா?
ம்.
என்ன சார் அக்கிரமமா இல்லையா அது?
ம்.
குறைஞ்சபட்சம் ஒரு என்ன சொல்றது, ஒரு தலைமை பண்பு, மனித பண்புன்னு நான் அந்த வார்த்தையை ஏன் சொல்றேன்னா, உணர்வுகளை மதிக்க கத்துக்கோங்க சார். நான் வரமாட்டேன் எப்படிச்சுங்க, இதை வீடியோ எடுக்காதீங்க, ஆனா வெளியே போய் சொல்லி இதை ப்ரொமோட் பண்ணுங்க.
ம்.
எவ்வளவு பெரிய சேட்டை அது.
ம்.
அப்ப பணம் கொடுத்தா நீங்க என்ன வேணாலும் பண்ணலாமா? அதனாலதான் ஊடகத்துக்கும் தலைகுனிவு, அந்த என்டிடிவிக்கும் இது தலைகுனிவு தான். அவங்க பெருமையா பேசிக்கிட்டு எத்தனை லட்சம் வியூவர்ஸ் வேணா பார்த்துருக்கட்டும், தலைகுனிவான வெட்கக்கேடான செயல் அது.
ம். ம். ம்.
விஜய் இன்னொரு முறை தன்னுடைய இம்மெச்சூரிட்டியை நிரூபிச்சிருக்கிறார், காண்பித்திருக்கிறார்.
இல்ல இப்போ நம்ம வந்து பொதுவா வந்து ஜெயலலிதா அவர்கள் தான் கொஞ்சம் போல்டாவும், அதாவது பத்திரிகையாளர் எல்லாரும் இது பண்ணாலும் கூட பத்திரிகையாளர்கள்ட்ட
சார், பத்திரிகையாளர்களை கடுமையா விமர்சிச்சவர், பத்திரிகையாளர்களுக்கு அவரை கண்டாலே பிடிக்காதுன்னு சொல்ற ஜெயலலிதா, ஆணவமிக்க ஜெயலலிதா, இவ்வளவு இந்த சர்வாதிகாரி ஜெயலலிதான்னு அவரை பிடிக்காதவர்கள், அது சில பத்திரிகையாளர்கள் கூட இந்த வார்த்தை அந்த ஜெயலலிதா கூட பல நேரங்களில் பத்திரிகையாளர் பார்ப்பார், இப்படி கார்ல ஏறப்போது ஆ சொல்லுங்க அப்படி ரெண்டு பேர்கிட்ட நின்று பேசிட்டு தான் சார் போவோம். நீங்க ஜெயலலிதாவோட பெரிய ஆளா, ஜெயலலிதாவே பெரிய ஆள் கிடையாதுன்னு நினைக்கிறவன் நான். ஏன்னா அவர்களும் நம்மள ஒருத்தரா இருந்தவங்க. அதனாலதான் அவர் ஜெயிலுக்கு போனாலும் திருப்பி அந்த மக்கள் ஜெயிக்க வச்சாங்க. ஊழல் வழக்கில் சிறைக்கு போன ஜெயலலிதாவை திருப்பி முதலமைச்சராக்குனது தமிழ்நாட்டு மக்கள். எதனால சார்? அவரை நம்மல்ல எங்களில் ஒருத்தரா அவரை பார்த்தாங்க, நம்மள ஒருத்தரா பார்த்தாங்க. புரியுதுங்களா? சோ அந்த வழக்கு ஊழல் இதெல்லாம் தனி, நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க மக்கள்கிட்ட இதை தான் சார் பார்ப்பாங்க. நீங்க அவருக்கும் மேல அவருக்கும் மேலான்னு போனீங்கன்னா எப்படி சார் அதை ஏத்துக்க முடியும்? எந்த வகையிலையும் இது நல்லதில்லை. அது விஜய் கூச்ச சுபாவம் உள்ளவரா இருக்கலாம், சில தயக்கங்கள் இருக்கலாம், பத்திரிக்காரன் சில பேர் சேட்டையா கேள்வி கேட்பான், அவனை எப்படி இதெல்லாம் இருக்கட்டும். ஒரு இடம் வந்து உட்காருங்க சார், கேட்கட்டுமா? அந்த சேட்டை பிடிச்ச பத்திரிக்காரனே உலகம் பார்க்கட்டுமே. மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிறவன் தான் பத்திரிக்காரன். நாலு பேர் அப்படி கேட்பான், நாலு பேர் இப்படி கேட்பான். அதுல இருந்து நீங்க பாடம் கத்துங்க. அடுத்த தடவை அவன் பக்கம் திரும்பாதீங்க. ஆ போனோட என்ன சொன்னீங்கன்னு தெரியும், சிரிச்சுட்டே ஹேண்டில் பண்ணுங்க. அவ்வளவு கோவப்படுற விஜயகாந்தே கடைசி வரைக்கும் பத்திரிகையாளர் நல்லா இருக்கிற வரைக்கும் பத்திரிகையாளர்களை பார்த்துட்டு தானே சார் இருந்தாரு. ஏய் ஊயின்னு மிரட்டினாலும் அதே பாசத்தோடையும் ஒரு அழுகுனதும் உண்டு. கடைசி வரைக்கும் பார்த்துட்டு தான் சார் இருந்தாரு. தன்னை தானே அவர் சுத்தி வட்டம் போட்டுக்கல. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல எந்த தலைவர் இப்படி இருந்ததில்லை சார். அதுதான் நமக்கு எரிச்சலாகவும் இருக்கு, கொஞ்சம் ஆதங்கமாகவும் இருக்கு. விஜய் மேல ரொம்ப பிராங்கா சொன்னா பரிதாபமா இருக்கு. யாரோ அவருக்கு தப்பா கைட் பண்றாங்க. நீங்க அப்படியே மேலேயே இருங்க சார், அந்த பிம்பம் உடையக்கூடாது. இதெல்லாம் தெரியாத ஆட்களுக்கு இந்த பிம்பத்தை உருவாக்கணும். சிண்டு சிறுசுக்கெல்லாம் தெரியும் விஜய்னா யாருன்னு. அந்த சிண்டு சிறுசா இருந்து திரையில பார்த்ததான் இன்னைக்கு பதினெட்டு வயசாகி பின்னாடி போய் உட்காருது, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுது, மாநாட்டில் உட்காந்து பேசுது, கை தட்டுது. அந்த குழந்தைங்க தான் இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டான் அவன். இந்த அறிமுகமே இல்லாத ஆட்களுக்கு தான் நீங்க அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் வேலைங்க இருக்கு. இவ்வளவு பண்ணணும் சார், இப்படி பண்ணணும் சார், நீங்க அப்படி கை காட்டணும் சார், இந்த கையை இவ்வளவு காட்டுங்க சார். அதெல்லாம் எத்தனை கேமரா முன்னாடி விஜய் பார்த்து முடிச்சிட்டாரு. விஜய்க்கு எதுக்கு அந்த பிம்பம்? புரியுதுங்களா? இதை விஜய் ஆயிரம் வியூக விற்பனர்கள், வியூக வகுப்பாளர்களாக இருக்கட்டும், சொந்த புத்தின்னு ஒன்று இருக்குல்ல சார். அவர் சுயமா யோ சொந்த புத்திங்கிறது கெட்ட வார்த்தை இல்லை, சுயமாக அவர் யோசிக்கணும்னு நான் சொல்றேன். இது சரிதானான்னு அவர் தன்னைத்தானே சுய பரிசோதனை பண்ணணும். நாம பண்ணிட்டு இருக்கிறது சரிதானா, எவ்வளவு நாளைக்கு இது எடுபடும்? ஏர்போர்ட்டுக்குள்ள போறது இல்லை, தனியா ஒரு கேட்ல போய் ஸ்பெஷல் ஃபிளைட்ல போறது, எத்தனை நாளைக்கு போவீங்க? கொட்டாம்பட்டிக்கு ஃபிளைட்ல வந்து இறங்குவீங்களா? சொல்லுங்க சார். உடுமலைப்பேட்டைக்கு கோயம்புத்தூர்ல இருந்து இறங்கி அங்கிட்டு கார்லான வரணும். போய் பழகுங்க சார். எத்தனை நாளைக்கு இது கை கொடுக்கும்? இது என்ன சொல்றது, வளருகிற கட்சிக்கும் ஒரு தலைவராக உருவெடுக்க நினைக்கிற ஒரு தனிநபருக்கும் பிரபலத்துக்கும் இது நல்லதில்லை. இந்த ஆட்டிடியூடு தப்பான ஆட்டிடியூடு.
இப்போ அதிமுக கூட்டணி, அதாவது பாஜக என்டிஏ கூட்டணின்னு அவங்க சொல்லிக்கிட்டாலும் கூட, ஒரு அதாவது சிதறி கிடப்பவர்களை எல்லாம் ஒன்று குவிக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கம் அவர்கள்ட்ட இருந்துச்சு. அதாவது பாஜக தரப்புல இருந்துச்சு. அதனால பியூஷ் கோயல்லாம் வந்து எல்லாத்தையும், குறிப்பா டிடிவி தினகரன்லாம் இணைச்சாங்க. டிடிவி தினகரனும் அண்ணன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பழகிட்டார். ஆனா அவர் போட்டியிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது என்ன காரணம், என்ன நோக்கம்?
அவர் புதுசா சொல்லலையே, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே இதே மாதிரி நான் போட்டியிட மாட்டேன்னு சொன்னார். அப்போ ஊடகங்கள் அவரை கவனிக்கல.
பொதுக்கூட்டத்துல பேசினார். என்னை நம்பி வந்தவர்களுக்கு சீட்டு கொடுங்க, நான் கூட போட்டியிடலாம ஒதுங்கிறேன்னு அப்பவே பொதுக்கூட்ட மேடல் தாம்பரம் கூட்டத்துல அவர் பேசுறார்.
ம்.
ரெட்டலை சின்னத்துல கூட கொடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சார். அண்ணா திமுகவினுடைய அந்த கூட்டணியை பத்தி பேசுற போது கட்சியை மெர்ஜ் பண்ணணுன்றதுக்கு நீங்க தயங்குறீங்க. அப்ப பிஜேபி இதே முயற்சி, குறிப்பா அமித்ஷா இதே முயற்சி எடுத்தார். எந்த அமித்ஷா? எந்த தினகரனை அவர்கள் சிறையில் தள்ளினார்களோ அதே அமித்ஷா, அதே பிஜேபி தினகரனை சேர்த்துக்கன்னு எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. எடப்பாடி அப்ப கேட்கல. அவர் முதலமைச்சர் பதவியில் இருந்தாரு.
ம்.
அந்த ஹோதால நம்பிக்கையில அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னாரு. கடைசியில தினகரன் குறிப்பா சொல்லணும்னா இருபத்தி மூணு தொகுதியில வாங்கின ஓட்டு அங்க திமுக ஜெயிக்கிறதுக்கு காரணமாச்சு. தினகரன் அதையா விரும்பினார்?
ம்.
இல்லையே. ரெட்டலையில் அவங்களுக்கு சீட்ல கொடுக்க நிக்க வச்சா அவன் ஜெயிச்சிருப்பாங்களே. இப்போ திமுக ஆட்சி வந்திருக்காது சார்.
ம்.
இதை தான் குருமூர்த்தி மேடையில சொன்னார். குருமூர்த்தி சொன்னது ஊர் அறிஞ்ச ரகசியம்.
ம். ம்.
கணக்கு எடுத்து வச்சு பார்த்தா சாதாரண அரசியல் தெரிஞ்சவங்களாம் சொல்லுவான். ஸோ அந்த இம்பார்ட்டன்ஸை தெரிஞ்சுக்கிட்டு தான் தினகரனை இப்போ திரும்பவும் கூப்பிடுறாங்க.
ம்.
இருபத்தொன்னுல அதை எடுத்த அதே நிலைப்பாட்டை தான் இன்னைக்கு தினகரன் எடுக்கிறாங்க.
ம்.
என்னை நம்பி வச்சவங்களுக்கு நாலு சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கட்டும், நான் நிற்கிற இடத்துல இன்னொருத்தர் நிற்க வச்சு ஆக்கிட்டு போறேன்றாரு. ஏதோ கோபதாபத்தில் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. ஆனா என்ன வதந்தி வருது? அப்போ இவர் எம்பி ஆகுவாரோ, மத்திக்கு ஏதோ மத்திய அமைச்சராக போறாருலாம் வதந்திகள் வருது. ஏப்ரல் ரெண்டாம் தேதி தமிழ்நாட்டில் ஆறு ராஜ்யசபா இடங்கள் காலியாகுது. குறிப்பாக ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி அந்த அது தொடர்பான அந்த நடைமுறையெல்லாம் முடிச்சிருவாங்க. அதன்படி பார்த்தா கடந்த கால நிகழ்வுகளை வச்சு பார்த்தா இன்னும் ரெண்டு வாரத்தில் ராஜ்யசபா தேர்தலுக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது.
ம்.
தேர்தல் நடக்காது, ஆனால் நடைமுறைன்னு ஒன்று இருக்கு.
ம்.
ஆறு இடத்துக்கு ஆறு பேர் தான் போட்டிட்டா தேர்தல் நடக்க போறது இல்லை. அப்போ இந்த ரெண்டு வாரத்தில் தெரிஞ்சு போயிடும். தினகரனுக்கு அந்த ஆறு இடங்களில் ஒரு இடம் கொடுக்கப்பட்டால் அவர் வேற ஏதோ பிளான்ல பிஜேபி வச்சிருக்காங்க, அதுக்கு எடப்பாடியும் சம்மதித்தார் அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம.
ம்.
அது வரைக்கும் எல்லாம் யூகங்கள் தான். நீங்க என்ன வேணாலும் பேசலாம், நானும் என்ன வேணாலும் யூகம் பண்ணலாம்.
இல்ல, இதுல இன்னொரு செய்தி இருக்கு இல்லையா? அதாவது நாங்க பெரிய வியூகத்தை அமைத்திருக்கிறோம். பெரிய கூட்டணி, மெகா கூட்டணி, எல்லாரும் வந்திருக்காங்க. அ அன்புமணி வந்திருக்கிறாரு, பாஜக நாங்க இருக்கிறோம். தனி பிரி பிரிந்துன்ற எல்லாரையும் சேர்க்கிறோம். அப்படி இருக்கும்போது வெற்றி பெற மாட்டோம்ங்கிற அந்த அச்சத்தின் விளைவாக அவர் நிக்க நிக்காம இருக்கிறாரோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்படி இல்லை. அப்படி பார்த்தா இருபத்தி ஒண்ணுல வெற்றி திரும்ப சாத்தியம்ன்ற இடத்துலயும் அவர் நான் நிற்க மாட்டேன் தானே சொன்னாரு. தேர்தல் முடிவுகளை எடுத்து பாருங்க. நான் திருப்பி அதே கணக்கு நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்.
அந்த இருபத்தி மூணு இடங்கள்ல திமுக தோத்திருந்தா அவங்க ஆட்சியும் இல்லை, இங்க அதிமுக ஆட்சியும் வந்திருக்கும். பிளஸ் ரெண்டு ஒன்னா இருந்தா கெமிஸ்ட்ரியும் வேலை செஞ்சிருக்கும். சரி நம்மெல்லாம் ஒன்னா இருக்கிறோம் அப்படின்னா தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் வந்திருக்கும்ல.
ம்.
ஸோ வெற்றி கண்ணுக்கு தெரிஞ்ச போதும் அவர் அதைத்தான் சொன்னார். இப்பயும் நாங்கள் தோத்துரும்னு சொல்லலையே, நாங்கள் ஆட்சி எப்போ திமுக வீட்டுக்கு அனுப்புவோம் தானே சார் அவர் மோடி அமர்ந்து அந்த மேடையில பேசினாரு சார்.
இல்ல சொல்றாங்க. ஆனா நடைமுறையில அப்படி இல்லையே.
சரி, எல்லாரும் தான் சொல்றாங்க இருநூத்தி பத்து இடம் ஜெயிப்போம். யார் யாரெல்லாம் சொல்லியிருக்கா? ஸ்டாலின், நயினார் நாகேந்திரன், சீமான், விஜய். எங்க ஆட்சி தான் சொல்றாரா?
ம்.
நாலு இருநூத்தி பத்து எட்நூத்தி நாற்பது இடம் எங்க இருக்கு?
ம்.
எங்க சார் மொத்தமே இருநூத்தி முப்பத்தி நாலு தானே சார். எல்லாருமே நம்பிக்கை வச்சு தானே சார் பேசுவாங்க.
இல்ல சி வோட்டர்ஸ் சர்வே ஒருவேளை அத கணக்குல வச்சு அவர்கள் அப்படி இருக்கலாம்.
இல்ல, ஒரு சர்வே எடுத்துக்கிட்டு முடிவு பண்ற ஆளா சார் தினகரன்?
மு முப்பத்தி மூணு சதவீதம் தான் அதுல
எந்த தலைவராக அதை வச்சு முடிவு எடுப்பாங்களா? அப்படி இல்லை.
கள எதார்த்தம்.
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவரை ஃபாலோ பண்றதுனால நான் சொல்றேன், கவனிக்க எல்லாரையும் கவனிக்கிற மாதிரி அவரையும் கவனிக்கிறேன். நீங்க அப்ப கவனிக்க மறந்துட்டீங்க. இருபத்தொன்னுல பொதுக்கூட்ட மேடையில அந்த வார்த்தையை சொன்னார், நான் போட்டியிடலைன்னு சொன்னார்.
ம்.
அதே மனநிலையில இப்ப இருக்கிறான்னு எடுத்துக்கலாம். ஒருவேளை பிஜேபி அழுத்தம் கொடுத்து இல்லை எடப்பாடி ரெக்வஸ்ட் பண்ணி தினகரன் நீங்க நில்லுங்க சரியா வரும் அப்படின்னு அவர் திருப்பி மனசை மாத்தி நிக்க மாட்டேன்னு உங்களால சொல்ல முடியுமா?
ம்.
நான் தான் அரசியல்வாதிகள் பேச்சை நம்பாதீங்கன்னு சொல்லியிருக்கேன்ல.
ம்.
தினகரன் அரசியல்வாதியா இல்லையா?
கண்டிப்பா.
அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கனால என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன். நாளைக்கு எது வேணாலும் நடக்கலாம் சார். இப்ப அவர் சொன்ன வார்த்தை புதிய வார்த்தை அல்ல, எதுக்கும் பயந்துகிட்டோ சொன்ன மாதிரி நான் பார்க்கலன்னு சொல்றேன் நான்.
இல்ல இப்ப எது வேணா இல்ல எது வேணாலும் நடக்கலாங்கிறீங்க. ஆனா அதிமுகவுக்குள்ள ஓபிஎஸ் வருவதற்கு மட்டும் வாய்ப்பே இல்லைங்கிற மாரி வெளியில நிறுத்தி அவரை அவமதிக்கிறாரே!
ஏன்னா என்ன பண்றது, ஏனோ இன்னமும் எடப்பாடி அவர் மேல அவரை சேர்த்துக் கொள்றதுல தயக்கம் காட்டுறார்.
என்ன காரணம்?
நீங்க அதனாலதான் எல்லாரும் சேர்ந்துட்டாங்க எல்லாரும் சேர்ந்துட்டாங்க சொன்னபோதே குறுக்க வர வேணாம்னு நினைச்சேன். எல்லாரும் சேர்த்துட்டாங்கன்னா நீங்க ஓபிஎஸ் சேர்க்கணும், சசிகலா சசிகலா கூட அரசியல் பண்ண மாட்டார். அவர் என்ன பண்றாருன்னு தெரியாம அவரை சேருங்கன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லை. குறைஞ்சபட்சம் ஓபிஎஸ் தினகரன் என்டிஏல இருந்தவங்க, இவங்களை வெளியே அனுப்பிச்சது பிஜேபி தான். தங்கள் மௌனத்தின் மூலமா என்ன சொல்றது, ஒரு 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 அலட்சிய போக்கின் காரணமா அந்த ரெண்டு பேரும் வெளியே போனது காரணமே பிஜேபி தான்.
ம். ம்.
அந்த தவறை உணர்ந்துதான் அவங்க இன்னைக்கு தினகரனை முதல்ல கூப்பிட்டா ஓபிஎஸ் கிட்டே ஒரு முயற்சி எடுக்கிறதா தான் நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
ஓபிஎஸ் என்ன முடிவு எடுப்பார்? ஆனால் எடப்பாடியினுடைய சம்மதம் இல்லாமல் பிஜேபி தலைகளா என்னாலும் அது நடக்காது.
ம். ம்.
இப்போ எடப்பாடி ஒப்புக்காம தினகரன் என்டிஏக்குள்ள வந்திருப்பாரா?
ம்.
அது நல்லா இருக்குமா?
ம்.
அவர் அங்கிட்ட உட்காந்து இவர் இப்படி உட்காந்தா அது அதுக்கு பேர் கூட்டணியா சார்? மெகா கூட்டணியா? வலுவான கூட்டணியா? ஸோ குறை முடிஞ்ச வரைக்கும் அது ஜெல்லாகிறது.
ம்.
ஏன்னா ஏற்கனவே லேட்டுன்னு நான் சொல்கிறேன். ஆறு மாதம் முன்னாடி பிஜேபி இந்த வேலையை பண்ணியிருக்கணும். என்ன காரணமோ அவங்க அதை பண்ணாமல் விட்டாங்க. ஸோ இப்பயாவது பண்ணாங்களேன்னா குறைஞ்சபட்சம் ஜெல்லாகணும்னா கசப்புகளை வெளியில காட்டாமல் இருக்கணும், முடிஞ்ச வரைக்கும் அதை மறக்கணும்.
ம்.
தினகரன் போய் பீஸ் கோயிலை பார்த்து கூட்டணியில் இணைகிறேன்னு சொன்னி அஞ்சாறு நிமிஷம் எடப்பாடி ட்விட்டு போட்டாரா, மனதார வரவேற்கிறேன்னு. அவர் போடாமல் இருந்தால் என்ன இருக்கும்? சரி, இவர் பிஜேபியில் நிற்பார் போல இருக்கு, அப்போ பிஜேபி இவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க, ரைட்டு. அந்த தொழில் இருக்க அண்ணாதிமுக எப்படி வேலை செய்வான் தினகரனுக்கு, அவர் கட்சிக்காரங்களுக்கு?
ம்.
அது நல்லா இருக்குமா? அந்த ஜெல் ஆகலைன்னா?
ம்.
அதன் பிறகு ரெண்டு பேரும் ஒன்றா பத்து மோடி அனுப்பிச்சு வச்சுட்டு பொதுக்கூட்டத்துக்கு வந்த மோடி அனுப்பி விட்டுட்டு பத்திரிகையாளர் செஞ்சாங்கல்ல, அம்மாவின் பிள்ளைகள்னு சொன்னாங்கல்ல.
இல்ல இப்பவும் ஜெல் ஆயிட்டாங்களா?
இந்த மாதிரி அடுத்தடுத்து நடக்கிற நிகழ்வுகள் தான் ஜெல்லை நோக்கி கொண்டு போவோம். உடனே சார் நேற்று சேர்ந்துட்டாங்களா சார், ஜெல் ஆயிடுச்சு சார் அப்படிலாம் பொய் சொல்ல நான் விரும்பலை. இந்த கசப்புகள் காயங்கள் ஆறுவதற்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஆனால் இதை கொஞ்சம் முன்னாடி செஞ்சிருக்கலாங்கிறது யதார்த்தமான வார்த்தை. நாமினேஷன் ஃபைல் பண்ணி வேட்பாளர் பட்டியல் இறுதி அதில் வாபஸ் எல்லாம் வாங்கி முடிச்ச பிறகு அதுக்கு வர்ற அடுத்து வர்ற பதினாலு நாள் பிரச்சாரம் இருக்குல்ல, அதில் எல்லா கட்சிக்காரங்களும் எல்லா கசப்பையும் மறப்பாங்க. திமுக காங்கிரஸ் கட்சியில் இப்போ ஒரு கசப்பு ஓடிட்டு இருக்கா ரெண்டு மாசமா. இது எல்லாம் காண போய் அவன் தொகுதியில் இவன் வேலை செய்வான், இவன் தொகுதியில் அவன் வேலை செய்வான் சார், அவன் தான் சார் தொண்டை, அதெல்லாம் மறந்துடுவானுங்க. பட் அது மக்கள் தான் முட்டாள்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாம் அடிச்சுக்குவீங்க அப்புறம் கூடிக்குவீங்களான்னு நம்ம பேசலாம், வேற வழி இல்லை. அரசியல் அப்படிதான் ஆகி போச்சு.
இப்போ வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த, அதாவது கட்சிக்குள் க இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஓபிஎஸ் எ- அடுத்த கட்ட முடிவு எந்த பக்கம் இருக்கும்?
ரெண்டு சாய்ஸ் இருக்கு, மூணு சாய்ஸ் இருக்கு. ஒன்னு திமுக அணிக்கு போறது.
ம்.
அப்படி போனா நிச்சயமா வெற்றி, சில வெற்றிகள் கிடைக்கலாம், அந்தஸ்து கிடைக்கலாம் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா, அதுல மாற்றம் இல்லை. ஆனால் ஒரு துரோகி அப்படிங்கிற எடப்பாடியினுடைய அந்த தாக்குதல் இருக்குல்ல, அது இன்னும் வேகமாகும், அது உறுதிப்படுத்தப்படும்னு கூட அவர் அந்த மாதிரி ஆங்கில பிரச்சாரம் எடுத்துப்போம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்பவே இல்லை நீங்கள்லாம், அவர் இந்த இயக்கத்துக்கு இந்த இயக்கத்துக்கு துரோகி தான், அவர் அம்மாவுக்கு துரோகி தான், மூணு முறை முதலமைச்சர் ஆக்குனவர் அம்மா தான், அவருக்கே துரோகம் பண்ணிட்டு அந்த கட்சிக்கு துரோகம் விட்டு போயிட்டாருன்னு ஒரு பிரச்சாரத்தை பண்ணுவார். அப்போ ஓபிஎஸ்க்கு என்ன ஒரு பாயிண்ட் கிடைக்கும்னா, நானா போனேன் கடைசி வரைக்கும் அண்ணன் எடப்பாடின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்ல, என்னை சேர்த்துக்கோங்க, எனக்கு எந்த நிபந்தனையும் இல்லைன்னு சொல்லியும் கூட எடப்பாடி சேர்த்துக்கலைங்கிறதும் அதே ஜனங்கள், அரசியல்வாதிகள், முக்குலத்தோர் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், பத்திரிகையாளர் உட்பட. அப்போ நான் ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், நான் எந்த நிபந்தனையும் எடுக்கலைன்னு பொது வெளியில சொன்ன பிறகும் என்னை சேர்த்துக்காம தவிர்த்ததன் மூலமா என்னை திமுகவுக்கு அனுப்பியதே எடப்பாடி தான். அவர் ஒரு ஸ்டாண்டு வைப்பார், அவரும் பிரச்சாரம் பண்ண போறார், நம்ம காதால கேட்க தான் போறோம் ஒரு வேளை போய் சேர்ந்தாருன்னா. அது விட்டுருங்க, அரசியல் அப்படிதான், நாராசமானது தான். ரெண்டாவது வாய்ப்பு, கௌரவமா இருக்கலாம், அம்மா கொடுத்த பதவி, அவருக்கு துரோகம் பண்ணக்கூடாது, அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணக்கூடாது, கடைசி வரைக்கும் எதிரின்னு சொன்ன கட்சி திமுக அண்டு ஒரு எந்த சத்தமும் இல்லாமல் ஒதுங்கிடுறது ஒரு பார்வை. அவர் ஒதுங்கலாம், அவரை நம்பி இன்னொரு நாலு பேர் இருக்காங்கல்ல, அடையாளப்படுத்தப்பட்ட சிலர் இருக்காங்கல்ல, தொண்டர்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க, நான் அந்த சமுதாயத்து மக்கள், அதையெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
அவர் பையனே இருக்கிறார்ல.
அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரினா, உங்களுக்கு எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுங்க, நீங்கள் போய் ஒதுங்கலாம், நாங்கள்லாம் அப்படின்னு கேள்வி வரும் இல்லையா? அப்போ அந்த முடிவுலையும் சில நெகட்டிவ் விஷயங்கள் இருக்குது, இம்பேக்ட். மூணாவது விஜய் ஆப்ஷன். அதை அவர் சிந்திக்க கூட இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கு காரணம் விஜய் தான். அவர் அரசியலே பண்ணலை, தன்னை நம்பி வர்றவங்களை எப்படி நடத்தணும்னு தெரியல. இப்போ ஆப்ஷன் என்ன இருக்கு? பிரேமலதா இன்னும் முடிவெடுக்காமல் இருக்காங்க, டாக்டர் ராமதாஸ் முடிவெடுக்காமல் இருக்கிறாங்க, ஓபிஎஸ் என்ன முடிவெடுக்காம, விஜய் ஒரு அணி அமைப்பேன்னு சொல்ற ஒருத்தர் இந்நேரம் இந்த மூணு பேர் வீட்டுக்கு போயிருக்க வேண்டாமா சார்? கதவை தட்டுறது இல்லை, எப்படி இருக்கீங்க? அதில் ரெண்டு பேரும் எழுபது வயசை தாண்டினவங்க, ராமதாஸ் எண்பது வயசே தொட்டுட்டாரு. நேராக தைலாபுரத்துக்கு போய் டாக்டர் எப்படி இருக்கீங்க டாக்டர் அப்படின்னு உடம்புல விசாரிக்கலாம்ல. கூட்டணிக்கு வாங்க வராதிங்க, அது அப்புறம் உள்ளுக்குள்ள என்ன வேணாலும் பேசிக்கோங்க. அது எப்படி ஒரு பேசு பொருளாக மாறும்? அப்புறம் இவர் எப்படி சார் லீடராக உருவாவாரு சார்? ஆயிரம் கசப்புகளை மறந்து ஜெயலலிதா படியேறி தாயகத்துக்கு போனாங்க, மதிமுக ஆஃபீஸ்க்கு, பாட்டாளி மக்கள் கட்சி ஆஃபீஸ்க்கு, சோ வீட்டு, மூப்பனார் வீட்டுக்கு, ஞாபகம் இருக்கா? அப்படிலாம் போய் தான் ஒரு மெகா அணி அமைச்சார், அதுக்கு வெற்றியும் கிடைச்சது. எந்த ஜெயலலிதா? ஆணவக்காரர் ஜெயலலிதான்னு சொன்ன ஜெயலலிதா அப்படி படியேறி போனாங்க. அவர் அதையெல்லாம் நினைக்கவே இல்லை, புரியுதுங்களா? அவரே போற போது இவருக்கு என்ன சார்? ஸோ அதைத்தான் சொன்னேன், அவர் இன்னும் அரசியலே பண்ண மாட்டார். இவரை நம்பி எப்படி ஓபிஎஸ் போவார்? வைத்தியலிங்கமே அதனால எனக்கு தெரிஞ்சு அங்கிட்டு போயிட்டாரு. இல்லாட்டி அவருடைய சாய்ஸ் தாவைக்காக தான் இருந்தது எனக்கு தெரிஞ்சு. செங்கோட்டையன் படுற பாட்டை, அந்த பாட்டை பார்த்துட்டு யாருமே அந்த பக்கம் திரும்ப மாட்டாங்க. வேற வழியெல்லாம் போறவங்க இருப்பாங்க. அதுக்காக வர்றவங்கள பூரா விஜய் இப்படிதான் வச்சிருப்பாருன்னு அப்படி சொல்ல வரல. நீங்க என்ன உங்க பாடி லாங்குவேஜை வெளியில காட்டுங்க. நீங்க காட்டுற பாடி லாங்குவேஜ், நீங்கள் இது வரைக்கும் காமிச்சிருக்கிற அந்த மௌனம் நம்மளை இப்படிதான் ஒரு முடிவுக்கு வர வைக்குது. இது விஜய்க்கு நல்லதில்லைன்னு நான் திரும்ப ஒரு தடவை சொல்றேன்.